ஆள பிறந்த எங்கள் மன்னரே, நீங்கள் அரக்கர் குலத்தை ஆள
ஆட்டாங்க அப்படிதான் இருக்கணும்.
மன்னரே, ஐயா எங்கள் மன்னரை. எங்க குளம் இருக்கின்றதே,
ஆ,
எங்க குளம் இருக்கின்றதே, என்ன குளம்?
அரைக்கிற குளம், தெப்ப குளமா, தாமரை குளமா?
தாமரை குளமாடா.
அரக்கர்கள் அதிபதி எங்க வீட்டுக்காரர்.
உங்க வீட்டுக்காரர்
ஆள் கிட்ட பார்த்தா போவாத, ஆள் எப்படி இருக்காரு?
அதுதான் நான் தோரமா நிற்கிறாங்க. ஏன்னு கேளு.
அப்பேற்பட்டது எங்க வீட்டுக்காரர். சுவாமி எங்கு சந்தா மலர் பாதம் இந்த செல்வி வந்தனமே.
கண்ணே
இந்த செல்வியா. சுவாமி, உங்களுடைய பொற்பதவனத்துக்கு உன் மனைவியா இருக்கும்படி ஆன இளைய மனைவி துணைக்கொடி வணக்கம் சுவாமி.
சுந்தரவதி. எழுந்திரு எழுந்திரு. தேவிமார்களா அம்மா ஐயா சாமி. அடி அஞ்சான விழிய கண்ணே, அஞ்சான விழிய கண்ணே, அண்ணாமே என்மானே தேனே. அண்ணையா என் பாதம் தன்னை நீ வகையுடன் மறிந்ததானே. அந்த சீதரன் அருளை பெற்று செல்வியை வாழ்ந்திருப்பார். நீ வாழ்வாய். சுந்தரவதியே, சுந்தரவதியே, நீ வாழ்வாய் என் மயிலே.
சுவாமி.
என் பாதம் கண்ட உமக்கு
சரிங்க,
அந்த திருவரசாபுரியிலே நீடோடி காலம் வாழ்வீர்கள்.
சந்தோஷம் ஆகட்டும்.
ஆனா நாம இருவரும் ஆடி நாடக பேராசிரியர் செந்தில் கூட ஆடணும்.
ஆமா.
இருவருமே இணைபிரியாமல் எனக்கு நீ தான் ஜோடி ஆடு. அப்பொழுது என் பாதம் கண்ட உமக்கு சாதுவான அல்ல, நாடக பேராசிரியர் சிந்தனை சுடர் கலைமாமணி.
சரிங்க.
அரே இவடா சாதுவான.
ஆளுன்றா ஐயா.
ஓ.
கடலூர் மாவட்டம்.
ஆமா.
திட்டக்குடி வட்டம்.
வட்டம்.
வேப்பூர் ஊராட்சி மன்றம், ஊராட்சி ஒன்றியம்.
ஆ ஆ ஆ.
மா பொடையூர், அது மங்களூர் பொடையூர்.
ஆமா.
நாடக பேராசிரியர் கலைமாமணி அண்ணா குமார் அண்ணன்.
ஆ. ஆமா.
அதுக்கு விட சிந்தனை சுடு என் உயிர்காப்பான் தோழன் மணி இருவருமே
ஆ ஆ ஆ.
மணி
மணி.
என் பாதம் கண்டபடினால் நம்முடைய திருவருந்தாபுரி வாழ்வாய் வளமோடு.
ஆகட்டும்.
சமாச்சாரம்.
சுவாமி, எங்களுக்கு ஆசீர்வாதம் வளர்த்தது மிக்க சந்தோஷம் தான். ஒரு சங்கதி கேட்கலாமா?
மணி, என் மணி கண்ணு ஆகாய். வாய பார்க்க வேணும். அம்மா குடு.
ஆருக்கு
எனக்கு
ரெண்டு மணி அடிக்காட்டி அங்க புல்லு உங்க ஓக்கிதில்ல. உமா கொடு உமா.
ஏய்,
அட குரங்கு மூஞ்சி ஓக்கட்டும் தம்பி.
என்ன
முத்தம் கொடுக்க வந்தா பல்லு வந்து வேட்டி போட முடியும். நம்ம ஓதுட்ட உமா கொடு உமா.
என்னையா
விளக்கமத்துக்கிட்ட பிஞ்சு போட்டு நிக்கிற.
என்ன சொல்ற?
நான் உன்னை ஊம்ப சொல்ற போது.
சுவாமி, எங்களுக்கு ஆசீர்வாதம் தான் அழைத்து.
ஐயா.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.